என்ன ஐஸ்வர்யா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு கிச்சன் வேலையில எல்லாம் ஹெல்ப் பண்ற? இந்த உலகம் அழிய போகுதா என்ன?
ஆமா, உலகம் அழியதான் போகுது. ஆனா இப்ப இல்ல. என் குழந்தைக்கு நீங்க முறைவாசல் பண்ணும்போதுதான் அழியும். வேலை செய்யாதவங்களுக்கு வேலை செய்யறவங்கள பார்த்தா ஆச்சரியமா தான் இருக்கும்.
அடடே, என்னம்மா இன்னைக்கு வாசனை எல்லாம் பலமா இருக்கு. என்ன சமையல்?
பாட்டி வாங்க. உட்காருங்க.
என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஆ மாப்பிள மாப்பிள நான் சொல்றேன் நான் சொல்றேன் எல்லாமே நம்ம ஏற்பாடு தான். இது பாருங்க இது பாருங்க, முருங்கக்காய் சாம்பார், முருங்கக்காய் பொரியல், முருங்கைப்பூ அட அட, முருங்கை இலை ரசம், அப்புறம் முருங்கைப்பூ கூட்டு, எல்லாமே எல்லாமே ஸ்பெஷல் தான்.
ஓ
என்ன இன்னைக்கு எல்லாமே முருங்கைக்காவா இருக்கு? யாராவது பண்ண சொன்னாங்களா?
இது எல்லாமே உங்களுக்காகத்தான்.
ஒண்ணு
எனக்காகவா? நான் எதுவும் பண்ண சொல்லி கேட்கலையே.
ஐஸ்வர்யா, ஏம்மா தயங்குற? வைத்தியர் எனக்காகத்தான் பண்ண சொன்னாருன்னு தைரியமா சொல்லுமா.
ஆ ஆமா தாத்தா, மறந்தே போயிட்டேன்.
என்ன தாத்தா, எனக்கு தெரியாம எந்த வைத்தியர் உங்களை சாப்பிட சொன்னாரு? எனக்கு தெரியாம எப்ப போய் பாத்தீங்க?
அட, என் ஃப்ரெண்ட் சொன்னாங்கன்னு போய் பார்த்தேன். ரொம்ப நல்ல வைத்தியர், முட்டுக்காடு முருகேசன்னு பேரு. அவர் தான் முருங்கைக்காய் சாப்பிட்டா மூட்டு வலி போயிடுன்னு சொன்னாரு.
என்ன மாமா, உங்க வைத்தியர் என்ன பாக்கியராஜ் ஃபேனா?
ஏன் சூர்யா, என்ன இது? இவங்க சொல்றதெல்லாம் எனக்கு சந்தேகமாவே இருக்கு. எதுக்கும் ஜாக்கிரதையாவே இரு.
என்னவோ விஷயம் இருக்கு, அது என்னவா இருக்கும்?